அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் வல்ல ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நேற்று வந்து வரலாறு போடவும் லேட்டு, இன்னைக்கு கேள்வி போடவும் லேட்டு, கொஞ்சம் அதிகமான வேலை, அதனால தான் போட முடியல. இன்ஷா அல்லாஹ் நேற்று நம்ம சாத் பின் அபி வக்காஸ் ரலி அவங்கள பற்றி வரலாறு நேற்று பாகம் ஒன்று பார்த்தோம். அதிலிருந்து கேள்விகள் தான் இன்றைக்கி இன்ஷா அல்லாஹ். கே கேள்வி வந்து ஸ்க்ரீனில் வராது இன்ஷா அல்லாஹ், வாய்ஸ் நோட் மட்டும்தான் வரும் இன்ஷா அல்லாஹ். இதை கவனமாக வ கேள்வி கேட்டுட்டு பதிலளிங்க இன்ஷா அல்லாஹ். சொர்க்கத்திற்கு எத்தனை சஹாபாக்களில் ஒருவராக சாத் பின் அபி வக்காஸ் ரலி அவர்கள் அவங்களும் இருந்தாங்க? கேள்வி ஒன்று இது. கேள்வி ஒன்று என்னென்னா, சொர்க்கத்தில் நன்மாராயம் பெற்ற எத்தனை சஹாபாக்களில் சாத் பின் அபி வக்காஸ் ரலி அவங்களும் எத்தனை சஹாபாக்களில், அதை மட்டும் எனக்கு சொன்னால் போதும் இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு அன்னைக்கு, உஹது போரில் எதிரிகளை தொலைச்சி கொண்டு சென்று போரிட்ட மாவீரரில் எத்தனை பேரில் இவரும் ஒரு ஆள்? உஹது போரில் எதிரிகளை அடித்து தும்சம் பண்ணி எடுத்ததில் எத்தனை பேரில் இவரும் ஒரு ஆள்? அதுக்கப்புறம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாத் பின் அபி வக்காஸ் ரலிக்கு என்ன பிரார்த்தனை செய்தார்கள், அதாவது எப்படி எப்படி புகழ்ந்தார்கள்? இதுதான் கேள்வி மூணு. நல்லா கேட்டுக்கோங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாத் பின் அபி வக்காஸ் ரலியை எப்படி புகழ்ந்து பேசினாங்க? இதுதான் இன்ஷா அல்லாஹ் ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி. நாலாவது கேள்வி, எந்த பிரபலமான நகரத்தில் ஜஸ்ர் என்ற படையினர் எதிரிகளை சந்தித்தனர்? ஜஸ்ஸுங்கிற ஜஸ்ருங்கிற இடத்துல அந் இந்த காலத்தில் ஜஸ்ர், அந்த காலத்தில் என்ன பேர், அதை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் சொல்லணும். அஞ்சாவது கேள்வி, ஈராக்கின் படை மோசமாக இருக்குது, அங்கே வந்து உமர் அலி போகிறாங்க. உமர் அலியை தடுத்துட்டு அபி பின் வக்காஸ் ரலி அவங்கள தேர்ந்தெடுத்த சஹாபி யார்? நல்லா கேட்டுக்கோங்க. ஈராக்குக்கு உமர் அலி போகிறாங்க. உமர் அலி போகிறத தடுத்துட்டு நீங்கள் போகக்கூடாது, நான் ஒருத்தவங்கள தேர்ந்தெடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்ன நபர் யார்? அபி பின் வக்காஸ் ரலி அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க, அவங்க யார்? இன்ஷா அல்லாஹ் இதுக்கான கேள்விக்குள்ள பதிலை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. Seven double six seven eight seven eight seven four five இந்த நம்பருக்கு அனுப்புங்க. அப்புறம் சில சகோதரிகள் கேட்டிருக்கீங்க, ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, ஏன் எங்களோட ஆன்சரை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு கொஞ்சம் சேர்த்து வச்சு பார்த்தோன்னா பார்க்க கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரு பத்து நாளைக்கு ஒருக்க பார்த்தோன்னா அந்த பத்து நாளைக்கு ஒருக்க பார்க்கும்போது நாலு தடவை தான் பார்க்குற மாதிரி இருக்கும். கொஞ்சம் டைம் எடுத்து நான் பார்த்துருவேன். அதுவே அதுக்கு தான் உங்களை பாகம் ஒன்று, பாகம் ரெண்டு, நாலு, மூணு, எப்படி நாலு, பகுதி அஞ்சு இந்த மாதிரி போடுங்க அப்படின்னு சொல்கிறது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் அதுபடி போட்டுட்டிங்கன்னா எனக்கும் பார்க்க ஈஸியாக இருக்கும். ஓ, இவங்க நாற்பது நாள்னால் இத்தனை நாள் கலந்துருக்காங்க, இத்தனை நாள் கலந்துக்கலை, இல்லைனா இந்த இடையில மிஸ் ஆகிருக்குன்னா அதுக்குள்ளதை எந்த டேட் அப்படி போட்டு போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால தான் நான் அதை ஓப்பன் பண்ணாமல் வச்சுருக்கேன். இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் ஓப்பன் பண்ணி கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுவேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கி இதுக்கான பதிலை அனுப்புங்க. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.